அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி புதன் பகவான் கும்பராசியில் வக்ரம் பெற்றவர் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா திடீர் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில புதனுடைய இந்த மீன ராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் செவ்வாயும், கன்னிராசியில் கேதுவும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன், புதன், சனி ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமில்லாமல் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் தன்னால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம் என கூறப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார், மீனத்தில் நீச்சமடைகிறார். அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் வேண்டியதை அனைத்தையும் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகமாக உள்ளது. அது மட்டுமில்லாமல் 6 லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனின் வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரர் புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது. அந்த வகையில மீனராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் புதன் பகவானுடைய இந்த ஜென்ம ராசி சஞ்சாரத்தில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது 4 7க்குரிய புதன் கேந்திர தோஷம் உண்டுங்க. அவர் ராசியில் சஞ்சரிப்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமுதா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த அடிப்படையில் சில நன்மைகளை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். குறிப்பா மீன ராசினியர்கள் தகவல் தொழில்நுட்பம் துறை, எழுத்துத்துறை, பேச்சுத்துறை, கணக்குத்துறை, ஜோதிடத்துறை போன்றவற்றில் உள்ளவர்களுக்கு புதிய பாதை பிறக்க இருக்குது. பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்பட இருக்குதுங்க. சுபகாரிய முயற்சிகள்ல பலன் கிடைக்குங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. கலைஞர்களுக்கு சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. காரணம், ராசியில் சுக்கிரன் உச்சமடைந்திருக்கிறார். இதனால எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ராசியில் ராகுவும் சப்தமஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதோடு ராசிநாதன் மூன்றில் மறைந்திருப்பதால் அவசரத்தால் சில சங்கடங்களை நீங்கள் எதிர்கொள்வீங்க. தாயினுடைய உடல்நிலையில கவனம் செலுத்த வேண்டும். சகோதர உறவுகள் சற்று சிக்கலாக இருக்குங்க. அது மாதிரியான நேரங்கள்ல பொறுமை நிதானம் மிக மிக அவசியங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டங்கள்ல வரவுக்கேற்ற செலவு இருப்பதால் சேமிப்பதற்கு சாத்தியம் இல்லைங்க. இருந்தாலும் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது என்பது ஆறுதலான ஒரு விஷயமா அமைஞ்சிருக்குது. ஜென்ம ராசியில் சூரியனும் விரயத்தில் இருந்த சனி பகவான் ஜென்மத்திலும் அர்த்தாஷ்டகத்தில் செவ்வாயும் சஞ்சரிப்பதால வீண் அலைச்சல்களையும் அதிக உஷ்ணத்தால் அசதியும் சரும உபாதைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல இக்காலகட்டத்தை பொறுத்தவரை கூடுமான வரையில் வெளியில் அலைவதை குறைத்துக் கொள்வது உடல் நலனை பாதுகாத்துக் கொள்ள உதவுங்க. பிறருக்கு பணம் கொடுப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். கலத்திரஸ்தானத்தில் அமர்ந்துள்ள கேதுவினுடைய நிலையின் காரணமாக உங்களுடைய மனைவிக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல தடங்களும் தாமதங்களும் ஏற்பட்டு பண விரயத்திற்கு வழிவகுக்குங்க. அதனால் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் மீன ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறை சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்குது. தற்போது அவர் அனுகூலமாக இருப்பதால எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. இதனால உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. சக ஊழியர்களும் உண்மையாக நடந்து கொள்ள மாட்டாங்க. எந்த நிலையிலும் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது எதிர்காலத்திற்கு நன்மை செய்யுங்க. அதே போல வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆனா இடைத்தரகர்களிடம் பணம் கொடுத்து ஏமாறுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரக நிலைகள் எடுத்துக்காட்டும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மீனராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே விசாரித்து அறிந்து கொண்டு அதற்கேற்ப உற்பத்தி அளவோடு வைத்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைப்பது கடினங்க. மிக கடுமையாக நீதிமன்ற போட்டிகளை சந்தையில் நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும் என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதப்படும். வியாபாரம் சம்பந்தமாக வெளியூருக்கோ அல்லது மாநிலங்களுக்கோ செல்லும் போது உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் மீன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்விக்கு அதிபதியான புதன் மட்டுமல்லங்க, மற்ற முக்கிய கிரகங்களும் கூட உங்களுக்கு சாதகமாக இருப்பதால தக்க தருணத்தில் படித்தவை நினைவுக்கு வருங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு அதிகரிக்கையில் இருக்கு. ஏழரை சனி தாக்கத்தினால் அடிக்கடி உடலில் சோர்வும் அசதியும் ஏற்படுங்க. இது கல்வி முன்னேற்றத்தை வெகுவாக பாதிக்கும். இதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது. மீனராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பூமி காரகரான செவ்வாய் அர்த்தாஷ்டக நிலையில் இத்தருணத்துல மற்ற முக்கிய கிரகங்கள் அவ்வளவு ஆதரவாக இல்லைங்க. வயல் பணிகள்ல கடினமாக இருக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாக இருக்குது. அதே போல இத்தருணங்கள்ல கடைசி தருணங்கள்ல பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆரம்பத்திலேயே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. மீன ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு மேலும் மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய தாக்கத்தினால் அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதை ஏற்படுவாங்க. ஓய்வெடுக்க வேண்டிய நிலை இருக்குதுங்க. அதே போல் திருமண முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இந்த புதன் மீனராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்களில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.